ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து மீனாவுக்கு புடவை வாங்கி கொடுத்துருப்பாங்க. மீனா வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று ஒரு பேக் இருக்குது, இன்னொன்று ஒரு புடவை எடுத்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அங்கே குட்டி பசங்களுக்கு ட்ரெஸ் இருந்துச்சு, எனக்கு அது பார்த்தோன்னே கிருஷ்ண ஞாபகம் வந்துச்சு, அவனுக்காக ட்ரெஸ் வாங்கினேன், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாவும் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு அப்படியே கிறிஷ் வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. கிறிஷ் வந்து ரோகிணி வருவாங்களா வருவாங்களான்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் வெயிட் பண்ணுறாங்க. ரோகிணி வராங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் ஓடி போய் ரோகிணியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரோகிணி வந்து பர்த்டே விஷ் பண்ணுறாங்க. கிறிஷ் வந்து சொல்கிறாரு, இன்னைக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் சொல்ல போகிறேன், நீங்கள் தான் எங்கள் அம்மான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, கரெக்ட் டைம் வரும்போது அம்மாவே சொல்கிறா, அது வரைக்கும் நீ எல்லாருக்கிட்டையும் நான் அத்தனே சொல்லுன்னு சொல்கிறாங்க. கிறிஷும் ஓகே சொல்கிறாரு. கிறிஷோட பாட்டி வந்து ரோகிணி கிட்ட பேசுகிறாங்க. எவ்வளோ நாள் தான் உண்மையை மறைக்க போகிற, சீக்கிரமாக உண்மையை எல்லாத்தையும் சொல்லலாம்ல, கிறிஷை உன் கூடயே வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும், டைம் வரும்போது நானே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து முத்துவும் மீனாவும் வராங்க. ரோகிணி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. கிறிஷ் வந்து இன்னைக்கு அவருக்கு பர்த்டேன்னு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் அவங்க விஷ் பண்ணுறாங்க. எல்லாமே கேக் கட் பண்ணுறதுக்காக வராங்க. கிறிஷோட பாட்டியை கூப்பிட்டு போய் முத்துவும் மீனாவும் தனியாக பேசுகிறாங்க. நீங்கள் உங்கள் பொண்ணோட நம்பர் கொடுங்க, நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் பொண்ணு வந்து அவளோட அத்தை கிடையாது, என் பொண்ணு வந்து கிறிஷோட அத்தை கிடையாது, கிறிஷோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மீனாவும் முத்துவும் ஷாக் ஆகிறாங்க. ரோகிணி பற்றின விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ரோகிணிக்கு வந்து 19 வயசுல கல்யாணம் ஆனது, ஹஸ்பண்ட் வந்து இறந்து போனது, அவ இங்கே வரமாட்டா, அவளுக்கு இங்கே வர பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.